வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து நாங்கள் மந்திகையில் இருக்கிற கண்ணகியம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து வைகாசி திருவிழா முன்னிட்டு வந்து இன்றைக்கு முக்கியமாக காவடிக்கு வந்து ஸ்பெஷல். இன்றைக்கு இந்த கோயிலில் நிறைய ஊர்பட்ட காவடிகள் வந்து வந்திருக்கு. சின்ன பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வந்து செம்பு காவடி எல்லாம் எடுத்து வந்திருக்கணும். நிறைய பேர் வந்திருக்கணும். இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க இன்றைக்கு. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ச்சியாக நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
எனவே அடியவர்கள் சிறு துளிகளாக நீங்கள் நிதிகளை அள்ளி பெருமானுடைய இந்த புனர்நிர்மாண.
இன்றைக்கு மந்திகை கண்ணகி அம்மன் கோயிலில் வந்து ஃபுல்லாக காவடிகள் திருவிழா ஒன்று நடக்குது. அதை எடுக்க தான் வந்திருக்கிறோம்.
இருப்பவளே கருணை செய்ய வருவாய் அம்மா. அரணே கூப்பென்று எல்லோருக்கும் உரைக்க நீ தக்க சமயத்தில் அவதாரம் கொடுத்தாய் கண்ணகி தாயாக. மண்ணுலகில் போற்றுகின்ற அடியார்க்கு மானிடத்தோர் கற்புக்கரசியாம் கண்ணகி என்று உலகமே போற்ற வைத்த தாய் அல்லவா அம்மா. உமாதேவியின் அவதாரம் தானே நீ. மண்ணுலகை ஆள வந்து திருவருளை பெறுகின்ற அற்புதமான இந்த வேளையிலே ஒரு பக்தி மூலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பூவுலகிலே பிறந்திருக்கிறோம், கிடைத்திருக்கிறோம். அம்மா ஆயிரம் கண்ணுடையவளே, ஒரு பிறவியினாலும் உன்னை கண்டிருந்து பாராயோ அம்மா. ஓ அருள்மகளே, ஓடோடி வந்து கூப்பிடும் தாயல்லவா நீ.
நீங்கள் பெற்றுக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்படியே இதில் போகிற காவடியெல்லாம் வந்து அங்கால ஒரு கோயில் ஒன்று இருக்காம். அங்கே போய் ஆடி போட்டு திரும்ப இந்த கோயிலுக்கு வருவீனமா. இப்போ நாங்களும் அப்படியே பின்னால் போகிறோம்.
என்னென்னா இந்த கோயிலில் ஸ்பெஷலாக இந்த கோயிலையும் காவடி எடுத்துட்டு இன்னும் ஒரு கோயிலில் போய் காவடி ஆடணும்.
இப்படியே நாங்கள் போகிறோம் பக்கத்து கோயிலுக்கு.
முள்ளு
பாருங்க, ஒரு சின்ன தம்பி ஒரு ஆளுக்கும் காவடி எடுத்திருக்கு.
பாருங்க, காவடி ஆடி கொண்டிருக்குது.
இங்கே ரெண்டு காவடி ஆடிட்டு நீ திரும்ப கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போவினோம். கண்ணகி அம்மன் கோயிலில் இருந்து இங்கே பக்கத்தில் தான் இந்த கோயில். அப்படியே பின்னால் வந்து இந்த கோயிலில் காவடி ஆடிட்டு திரும்பவும் அந்த கோயிலுக்கு போயினோம்.
இந்த பொங்கலோ பொங்கல் வைகாசி விசாகம் பொங்கலை கண்டுவிட கண்டு கொண்டிருக்கிறோம். எத்தனை அடியவர்கள் அங்கே நேர்த்தி கடன்களை செய்தவன இருக்கிறார்கள். அத்தனைக்கும் அவர்களுடைய அருள் சாட்சியாக
தங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்றும் முகமாக இந்த பிரதேசத்தவர்களும் வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் புலம்பெயர்ந்த உறவுகளும் இந்த வைகாசி பொங்கல் நிகழ்வுகளை நிறைவேற்றுவதற்காக இங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு நிறைவேற்றிக் கொண்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதிலும் ஒவ்வொரு தலங்களிலும் பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெறுகிறது. அந்த வகையிலே தான் எம்பெருமாட்டிக்கு விழா சிறப்பிக்கப்படுகிறது. எனவே பக்த கோடிகளே, அற்புத தாயாக, உயிரோட்டமுள்ள தாயாக, பேசும் தெய்வமாக இந்த கண்ணகை தாயார் இருக்கிறாள். இரவு பொழுதினிலே இந்த திருவீதியிலே கொண்டாடுங்கள். ஏழேழு சந்ததியையும் காக்கக்கூடிய பெருமணி அல்லவா? அம்மாவினுடைய திரும்புகளில் உலகமியம் செய்கின்ற இந்த திரு கும்பாபிஷேக திருவிழாவை நாங்கள் கண்ணார கண்டுகொள்ள முடியும் அல்லவா? அடியார்களே, ஆங்கார் கர்ப்பகுடி, இந்த கர்ப்பகுடத்தில் எத்தனை அடியவர்கள் நிதி உதவிகளை நாடி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் மறந்து விடாதீர்கள். திருப்பணி திருப்பணி எங்களுடைய பெருமாட்டியினுடைய இந்த திருப்பணிக்காக நாங்கள் ஒவ்வொருவரும் எம்பெருமாட்டியினுடைய திருப்பணிக்கு கரம் கொடுக்க வாருங்கள். இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி உங்கள் ஒவ்வொருவருடைய கரங்களிலும் தங்கி இருக்கிறது. இந்த பெருமகுடத்திலே எத்தனை அடியவர்கள் அங்கே வருகை தந்து இந்த திருப்பணியை செய்கிறார்கள் என்றால், அம்பாளுக்கு செய்கிற பணியை விட இந்த உலகத்தில் வேறென்ன பணி நமக்கு வேண்டும் என்று தேடி தேடி வந்து அம்பாளுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கொடுத்தாருக்கு குறைவில்லை அல்லவா? அவளுக்கு கொடுத்தால் அவள் மகாலட்சுமியாக வீடு தேடி வந்து உங்கள் இல்ல கதவை தட்டி அவள்
ஆலயத்தின் முன்புறமாக வருகை வண்ணம் இருக்கின்றன. மிக மங்கைகள் தாயினுடைய முன்புறங்கள் எல்லாம் கரகங்களாலும் காவடிகளாலும் பறவை காவடிகளாலும்
தொடர்ச்சியாக அப்படியே காவடிகள் வந்து கொண்டே இருக்கு. அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே திரும்ப இந்த கோயிலுக்கு வரணும்.
ஒரு நல்லிலையிலே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காட்சி கண்டிட முடியாத காட்சியாக இருக்கின்ற.
தொடர்ச்சியாக காவடிகள் வந்த வண்ணமே இருக்கு. நிறைய காவடிகள் வந்து கொண்டே இருக்கு தொடர்ச்சியாக. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக எங்களோட வீடியோக்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுவது நான் வினோ. நன்றி, வணக்கம்.